ரோட்டரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் மான்செஸ்டர் சார்பில் ஒன்பதாவது ஆண்டாக சர்வதேச ரோட்டரியின் தேசத்தை நிர்மாணிப்பவர் என்ற தலைப்பில் விருது வழங்கும் விழா கோவை காந்திபுரத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் அரசு தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு தேசத்தை நிர்மாணிப்பவர் என்ற தலைப்பில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாரதிய வித்யாபவன் தலைவர் டாக்டர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர், கல்வித்துறை இயன் மருத்துவ மூத்த ஆலோசகர் டாக்டர் எஸ் மதனகோபால் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டு இருபத்தைந்து ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து அவர்கள் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் G G R Rohini Sharma, Rotary Club of Coimbatore Manchester தலைவர் என் ரஹ்மான், செயலாளர் சுபசித்ரா, திட்டத் தலைவர் ரமேஷ், திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் செந்தில் ராஜகோபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இங்கே பியர்டு உள்ளவங்க யாருமே இன்றைக்கி யாரும் இல்லை. ஒருத்தர் இருக்கார், அவர் சொன்னார், ஐ க்ரோ த பியர்டுன்னு சொல்லாதீங்க, அதை நீங்கள் எப்படி ட்ரிம் பண்ணிக்கிறீங்களோ அது உங்கள் சௌகரியம். யாருமே இல்லை இன்னைக்கு, ஒன்றும் முடியாது. ஆகவே நம்மளோட கல்வியை வேற மாதிரி புரிஞ்சுக்கணும். நிலைமைகள் இப்படித்தான் இருக்கும். இன்று நேரத்தில் வேத வியாசர் காலத்திலிருந்து விவேகானந்தர் வரைக்கும், வேதாத்திரி மகரிஷி வரைக்கும் அத்தனை பேரும்.
பாசிட்டிவ்டா, அம்மா பி பாசிட்டிவ்டா, நான் பி பாசிட்டிவ்டா, நீ ஓ பாசிட்டிவ்டா அப்படின்றான். எப்படிடா மாறுச்சு அப்படிங்கிறான். இந்த குடும்பமே நடுத்தருவுக்கு வந்திருக்குமோன்னு நான் மனைவிட்ட மன்னிப்பு கேட்டேன். சாரிம்மா, ஒரு செகண்ட் நானே யோசிச்சுட்டேன். அது எப்படி வரம்பு மீறுதல் அதிகமாகிவிட்டது. அதுக்கும் செல்போனுக்கும் ஒரே வித்தியாசம் தான். வாசிக்கலாம் என்று அழைத்தால் அது செல்போன், வாசிக்கலாம் என்று அழைத்தால் வாசிக்கலாம். தமிழ்நாட்டிலிருந்து நான் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். அந்த கலை போட்டியில் நான் ஜெயிக்கணும் இல்லையா? ஆனா வந்தாலெல்லாம் இங்கிலீஷ் மீடியம், ஹிந்தி பேசுறாங்க, பெரிய பெரிய ஆட்கள். சின்ன பையன், அந்த டீச்சர் சொல்லுது, டேய் என்னடா ஆ எழுதிருக்க அப்படின்னு அந்த டீச்சர் கேக்குது. அவன் சொன்னா, நான் நல்லாதான் இவ்வளோ பெரிய தொல்லையா போச்சே அப்படின்னு வந்து சொல்றான்.
அவர்கள், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, அந்தியூர்.
இங்க பார்க்கலாம். ஓகே,
அதில் விருது பெறுவது திருமதி வே மேகலா அவர்கள், கணேசபுரம் பள்ளி.
இங்க பார்க்கலாம். இங்க பார்த்தலாம்.
விருது பெறுபவர்
பாருங்க.
அவரை தொடர்ந்து அவர்களை விருது பெறுகிறார்கள்.
ஓகே, இங்க பார்க்கலாம்.
பட்டதாரி ஆசிரியர் அறிவிலியல் திரு கோ ஆனந்தன் அவர்கள் அவர் விருது பெறுகிறார்.
இங்க பாருங்க. இங்க பாருங்க. சரி, இங்க பார்க்கலாம். இங்க பார்த்தலாம்.
வரதராஜன் உடுமலைப்பேட்டை
இங்க பார்க்கலாம்.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் விருது வாங்குவார்கள்.
ரெடி, இங்க பாருங்க. ஓகே, ரெடி, இங்க பார்க்கலாம்.
தற்பொழுது அனிதா அவர்கள் விருது பெறுகிறார்கள்.
ஓகே,
வடிவுக்கரசி அவர்கள் விருது.
இங்க பாருங்க.
உற்சாகமும் புத்துணர்ச்சியும் தேவையாயின் ஊக்கம் அவசியம். ஊக்கம் யாருக்கு தர வேண்டும்? ஊக்கம் எதற்காக? நமது ரோட்டரி கிளப் ஆஃப் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் நிறுவனம் அதை.
சிற்பிகளாக உருவாக்கி கொண்டிருக்கின்ற எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் இனி இருக்கக்கூடிய ஆசிரியர்களையும் சிறந்த.
ரோட்டரி கோயம்புத்தூர் மான்செஸ்டருடைய தேசத்தை நிர்மாணிப்பவர் என்ற விருது கடந்த ஒன்பது ஆண்டுகளாக, அதுவும் கிராமப்புற பள்ளிகளிலே ஒன்று முதல் எட்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் தேர்வு செய்யப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய சிறந்த ஆசிரியர்களுக்கு தேசத்தை நிர்மாணிப்பவர், நேஷன் பில்டர் அப்படிங்கிற அவார்டை வந்து ரோட்டரி மூலமாக நம்ம கொடுக்குறோம். இதை வந்து எதுக்கு கொடுக்குறோன்னா, ஒவ்வொரு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் தான் ஒரு பெரிய அடித்தளத்தை ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் உருவாக்குகிறார்கள். ஆரம்ப பள்ளி கல்வி ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாது என்று சொல்வார்கள். அது மாதிரி ஆரம்ப கல்வி தான் ஒரு மாணவனை செதுக்குகிறது. அவர்கள்தான் இந்த இந்தியாவினுடைய தூண்களையே உருவாக்குகிறார்கள். ஸோ நம்ம வந்து அவங்களையெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணோம்னா தான் நாளைய சமுதாயத்தை நம்ம உருவாக்க முடியும். அதுக்காகத்தான் இந்த தேசத்தை நிர்மாணிக்கிற இந்த விருது ஒன்பது ஆண்டுகளாக மிகவும் கிராமப்புறத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களையும் ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தொடங்கப்பட்டு இன்றும் ஒன்பது ஆண்டுகளாக வருடா வருடம் திரு கிருஷ்ணராஜ் வானவராய் அவர்கள் தலைமையிலே இது நடந்து பற்பல ஆசிரியர்கள், மேலும் ஒரு முந்நூற்றி ஐம்பது ஆசிரியர்களை இந்த ஒன்பது ஆண்டுகளாக நாம் கௌரவித்திருக்கிறோம். அவர்களை கௌரவித்தது எங்களை கௌரவித்தது போன்று இருக்கிறது. ஏனென்றால் இது ஒரு குருவுக்கு மாணவர்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு கௌரவம் என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்காக ரோட்டரி இயக்கத்துக்கு நாங்கள் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம்.
கோயம்புத்தூர் ரோட்டரி மான்செஸ்டர் சார்பாக ஒன்பது ஆண்டுகளாக தேசத்தை நிர்மாணிப்பவர் அப்படிங்கிற விருதை வந்து ஆசிரியர்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது வந்து எந்த மாதிரி ஆசிரியர்கள்னு கேட்டிங்கன்னா, நடுநிலைப்பள்ளி, அதாவது மிகவும் பின்தங்கிய மா மாவட்டத்தைச் சேர்ந்த கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பல்லடம், கிணத்துக்கடவு இந்த மாதிரி வட்டத்தில் இருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்கள் பயில பயிலக்கூறுகின்ற அந்த பள்ளியிலிருந்து டீச்சர்ஸை தேர்ந்தெடுத்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளாக இதுவரைக்கும் முந்நூற்றம்பது பேருக்கு மேலே ஆசிரியர்களுக்கு இந்த விருதை வழங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டு இருபத்தெட்டு பேருக்கு அந்த விருதை கொடுத்திருக்கிறோம். ஐயா கிருஷ்ணராஜ வானவராயர் அவர்கள் சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிறார்கள். இந்த ஆண்டும் கிருஷ்ணராஜ வானவராயர் அவர்களும் மதனகோபால் டாக்டர் பிசியோதெரப்பி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.